Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு எந்நாளும் மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல காத்து புதிய மாதத்தில் முதல் நாளை காணும் நமக்கு யோவேல் ரெண்டு இருபத்தி ஏழில் என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து கொண்டு இந்த எண்ணூற்றி ஐந்தாம் நாளின் வெகுமதியாக கிறிஸ்துவின் இரு வருகைகளை பற்றி ஏசாயா தமது தீர்க்க தரிசனத்தில் கூறியுள்ளதை பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். கர்த்தாவே, மனது உருக்கமும் இரக்கமும் நிறைந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். நியாயத்தினால் ராஜா தேசத்தை நிலைநிறுத்துகிறான் என்றீரே, கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிதான பிரியனோ அதை கவிழ்க்கிறான் என்றீரே, கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து வேதாகமத்தின் அதிமுக்கியமான உயிர் நாடியான இரு தீர்க்க தரிசனங்கள் உள்ளன. கிறிஸ்து பிறப்பதற்காக எழுநூறு வருடத்திற்கு பிறகு நிறைவேறிய தீர்க்க தரிசனமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நிறைவேறக்கூடிய தீர்க்க தரிசனமும் கிமு எழுநூற்றி அறுபதிலேயே ஏசாயா தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்ளுகையில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள். மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர். அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்னிக்கு இரையாக சுட்டரிக்கப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும்.
இப்பகுதியில் கிறிஸ்துவின் ஊழியத்தை குறிப்பிடுவதான தீர்க்க தரிசனம், யூதாவுக்கு எதிராக போரிட வந்த சனகெரிப்பின் தோல்வியை குறிக்கும் தீர்க்க தரிசனம், கிறிஸ்துவின் பிறப்பின் தீர்க்க தரிசனம், இனி வரப்போகும் இரண்டாவது வருகையின் மறைமுகமான தீர்க்க தரிசனமும் கிமு எழுநூற்றி அறுபதிலேயே எழுதப்பட்டுள்ளது. முதல் வருகையின் போது பாலகனாக வந்தவர் இரண்டாவது வருகையின் போது அரசராக வருவார் என்று மறைமுகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விரு வருகைகளுக்கும் இடையில் கிருபையின் காலம் இருப்பதை யூதர்கள் அறிந்து கொள்ளவில்லை. தேவன் இவ்வுலகில் மனிதனாக வந்ததை கருத்துடன் ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு வியப்பாக உள்ளது. அண்ட சராசரங்களையும் மனிதனையும் படைத்தவர் தமது படைப்பில் உள்ள ஒரு மனிதனாக பிறந்தார். யாவையும் அறிந்தவர் தனது தலைமுடியின் எண்ணிக்கையும் அறியாத மனிதர்கள் மத்தியில் வந்தார். எங்கும் நிறைந்தவர் மனிதர்களுள் ஒருவராக ஓரிடத்தில் இருந்தார். பரிசுத்தமானவர் அசுத்தம் நிறைந்த மக்களிடத்தில் வந்தார். எல்லா ஆற்றலும் நிறைந்தவர் தமது படைப்பிலான ஒரு பெண்ணின் மடியில் தவழ்ந்து பாலூட்டப்பட்டு வளர்ந்தார். பலவீனனான மனிதர்கள் நடுவே பலவீனனாகவே பிறந்தார். இயேசு கிறிஸ்து அதிசயமானவர். கிறிஸ்துவின் பிறப்பு, வாழ்க்கை, சொற்கள், செயல்கள், மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல், பரிந்து பேசுதல் யாவுமே அதிசயங்கள்தான். இவை எல்லாவற்றிலும் அதிசயம் நாம் அவருக்கு சித்தமானால் வரப்போகும் அரசாட்சியிலும் அவரது கிருபையால் வாழும் கர்த்தரின் குடும்பத்தை சேர்ந்தவர் என்ற பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தை நாம் தக்க வைத்து கொள்ள நாம் எடுக்கும் முயற்சிகள் சிறப்பாக அமைவதற்காக கர்த்தரையே சார்ந்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.